தேவனுடைய தெய்வீகத்தை தனக்குள்ளே வைத்திருந்தார். மனுஷனுடைய முரட்டுத்தனங்களை தன்னுடைய தெய்வீகத்தினாலே ஆண்டவர் ஜெயித்தார். நான் அதை இன்னொரு விதத்தில் கூட சொல்லுகிறேனே, நாம் தேவனுடைய பரிசுத்தத்தை வைத்திருக்கும் பொழுது, அசுத்தமான உதடுகள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவர் தம்முடைய பரிசுத்தமாகிய ஒரு அக்கினி தழலை கொண்டு வந்து ஏசாயாவினுடைய நாவிலே வைக்கும் பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் வேத வசனங்கள் எழுதப்பட்டு, வேத வசனங்கள் இன்றைக்கு தேவனுடைய ஆதாரமாய் கொடுக்கப்பட்டு, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய அசுத்தத்திலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு ஜீவ ஒளியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவை போல ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. இந்த வித்தியாசமான வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது நான் இதில் ஒரு ரெண்டு காரியங்களை நான் கவனித்தேன். ரெண்டு காரியங்களை. ஒன்று, ரிலேஷன்ஷிப் வித் காட், ஆண்டவரோடு கூட இருக்கிற ஒரு உறவை இயேசு தனக்குள்ளே காத்துக்கொண்டார். இரண்டாவது, ரெஸ்பான்சிபிள் டுவர்ட்ஸ் மேன், மனிதர்கள் மத்தியிலே தான் என்ன செய்ய வேண்டும் என்ற உத்தரவாதத்தோடு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார்.